கதைகளின் உலகத்தை காண கதைகளின் உலகம் சேனலுடன் இணைந்திருங்கள்.
ஒரு காட்டுல டிங்கு குருவியும் டீனு காகமும் ஃப்ரெண்ட்ஸா வாழ்ந்து வந்தாங்க. டிங்கு குருவியோட கூடும் டீனு காகத்தோட கூடும் பக்கத்து பக்கத்து மரத்துல இருந்துச்சு. டீனு காகத்துக்கு பிங்குன்னு சொல்ற ஒரு குட்டி குழந்தை இருந்துச்சு. அந்த பிங்கு குருவி ரொம்பவும் சேட்டை பிடிச்சது. ஆனா ரொம்ப நல்ல காகம். ரொம்ப நாளா பிங்கு குருவிக்கு குழந்தையே இல்லை. குழந்தை இல்லாம ரொம்பவும் கஷ்டப்பட்டு வந்துச்சு. ரொம்ப நாளுக்கு பிறகு, ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா பிங்கு குருவி ஒரு முட்டை இட்டுச்சு. அதே மாதிரி டீனு காகமும் ஒரு முட்டை இட்டு இருந்துச்சு. பிங்கு குருவிக்கு ரொம்ப சந்தோஷம். டிங்கு குருவி ரொம்ப சந்தோஷமா இருந்ததால அந்த விஷயத்த டீனு காகத்திட்ட சொல்லுச்சு.
டீனு அக்கா, ரொம்ப நாளுக்கு அப்புறமா நான் முட்டையிட்டு இருக்கேன். எனக்கு குஞ்சு பொரிக்க போறேன். நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்க்கா
நல்லது, கடவுள் உனக்கு இப்பயாவது ஒரு குஞ்சு கொடுத்தாரு. நீ இந்த முட்டைய ரொம்ப பாதுகாப்பா வச்சு குஞ்சு பொறி, குழந்தையோட சந்தோஷமா இரு
அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணுச்சு.
நானும் முட்டையிட்டு இருக்கேன். பிங்கு காகத்துக்கு தங்கச்சி பாப்பாவோ தம்பி பாப்பாவோ வரப்போறான்
அப்படின்னு சந்தோஷமா டீனு காகமும் சொல்லுச்சு. ரெண்டு பேரும் இப்படி சந்தோஷமா பேசிக்கிட்டு அவங்கவுங்க வீட்டுக்கு போய் படுத்துட்டாங்க.
அம்மா அம்மா, இந்த முட்டையில இருந்து தங்கச்சி பாப்பாவாவது தம்பி பாப்பாவாவது வரப்போறானாமா
அப்படின்னு பிங்கு காகம் கேட்டுச்சு.
ஆமாடா செல்லம், இன்னும் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் உனக்கு தங்கச்சி பாப்பாவாவது தம்பி பாப்பாவாவது வந்துடுவான். நீ ஒற்றுமையோட தம்பி பாப்பாவோட விளையாடணும். தங்கச்சி பாப்பாவா இருந்தா நல்லா பாத்துக்கணும், சரியா?
அம்மா, ரெண்டு பேருமா இருந்தா?
இல்லடா தங்கம், அம்மா ஒரு முட்டை தானே இட்டிருக்கேன், ஒரு குஞ்சு தான் வரும். தம்பி பாப்பா இல்லைன்னா தங்கச்சி பாப்பா யாராவது ஒரு ஆள் வருவாங்க. நீ அவங்களோட ஒற்றுமையா விளையாடணும், அவங்கள நல்லா பாத்துக்கணும், சரியா?
சரிம்மா, நான் பாப்பாவை நல்லா பாத்துக்கிடுவேன்
அப்படின்னு சொன்னா பிங்கு காகம். மறுநாள் டீனு காகத்துக்கு வெளியூர் போற வேலை இருந்துச்சு. சரி, டிங்கு குருவிட்ட முட்டைய பாத்துக்கிற சொல்லிட்டு போகலாம் அப்படின்னு முடிவு எடுத்துச்சு டீனு காகம். அடுத்த நாள் விடிஞ்ச உடனேயே டிங்கு குருவிட்ட போச்சு.
டிங்கு டிங்கு, என்னோட முட்டைய நான் வர்ற வர பாத்துக்க. நான் பிங்குவை வீட்டுல விட்டுட்டு தான் போவேன். ஆனாலும் நீனும் பாதுகாத்துக்க. நான் வெளியூர் போயிட்டு சீக்கிரமாவே வந்துடுறேன்.
சரிக்கா, நீங்க கவலைப்படாதீங்க, நான் கண்டிப்பா பாத்துக்கிடுவேன்
அப்படின்னு சொல்லிச்சு டிங்கு குருவி. உடனே டீனுக்காக அந்த இடத்துல இருந்து பறந்து தன்னோட வேலையை பாக்குறதுக்காக வெளியூர் போயிடுச்சு. பிங்கு தன்னோட ஃப்ரெண்டோட வந்தான். பிங்கு தன்னோட ஃப்ரெண்டோட வந்து அந்த இடத்துல விளையாண்டுட்டு இருந்தான். இத பார்த்த டிங்கு குருவி பிங்குவை எச்சரிச்சுது
பிங்கு, இந்த இடத்துல விளையாடாத, முட்டைக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா உங்க அம்மா வந்து உன்னதான் கத்துவாங்க, நீ அங்கிட்டு போய் விளையாடு
அப்படின்னு சொல்லிச்சு டிங்கு குருவி. ஆனா பிங்குக்காகவும் அதை கேட்கறதாவே இல்லை
நான் போய் விளையாட மாட்டேன். முட்டைக்கு எதுவும் ஆகாது. என் தங்கச்சி பாப்பா தானே, நான் பாத்துக்கிடுவேன். நீங்க சும்மா இருங்க.
அப்படின்னு சொல்லிட்டு பிங்கு தன்னோட ஃப்ரெண்டோட பால் விளையாண்டான். அந்த பால் முட்டையில அடிச்சுது. முட்டை கீழே விழுந்து உடைஞ்சு போச்சு. பிங்குக்கு பயம், அம்மா வந்து என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியலையே
ஐயோ, நான் முட்டையை உடைச்சிட்டேனே. அம்மா என்னை கண்டிப்பா அடிப்பாங்க. இதுக்கு நான் ஏதாவது ஒரு பிளான் பண்ணியே ஆகணும். இதுல இருந்து நான் எப்படி தப்பிக்கிறது?
அப்படின்னு யோசிச்சுச்சு பிங்கு காகம். அப்பதான் பிங்கு காகத்துக்கு ஒரு யோசனை வந்துச்சு
அப்பாடா, நம்ம டிங்கு குருவி மேல பழிய போட்டுருவோம். அம்மா வந்தோடனே டிங்கு குருவி தான் வேணுக்குன்னு முட்டையை உடைச்சிச்சுன்னு சொல்லிடலாம்.
அப்படின்னு நினைச்சிட்டு பிங்கு காகம். டீனுக்காகமும் ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் வீட்டுக்கு வந்துச்சு. வீட்டுக்கு வந்த டீனுக்காகம் முட்டை உடஞ்சதை பார்த்து ரொம்பவும் சோர்ந்து போயிட்டு
இந்த முட்டையை யார் உடைச்சது? பிங்கு, நீ தானே எதுவும் பண்ண?
அம்மா, அம்மா, நான் எதுவும் பண்ணலம்மா. அந்த டிங்கு ஆண்டி தான் நம்ம வீட்டுக்கு வந்து முட்டையை எடுத்து உடைச்சு போட்டுட்டாங்கம்மா. நான் குஞ்சு பொரிக்கும் போது நீயும் பொரிக்க போறியா? உனக்கு தான் தங்கச்சி பாப்பாவா அப்படின்னு சொல்லி முட்டையை கீழே போட்டு உடைச்சிட்டாங்கம்மா.
அப்படின்னு பொய் சொல்லிச்சு பிங்கு காகம். இத டீனுக்காகம் நம்புச்சு. உடனே டிங்கு குருவிட்ட போய் என்ன நடந்துச்சுன்னுமே கேட்காம டிங்கு குருவியோட முட்டைய போட்டு உடைச்சுது
ஐயோ ஐயோ, என் முட்டை! டீனு அக்கா, ஏன் இப்படி என் முட்டையை போட்டு உடைச்சீங்க? நான் எவ்வளவு நாளுக்கு அப்புறம் முட்டை போட்டிருக்கேன்னு உங்களுக்கே தெரியும்ல. நான் ரொம்ப நாளுக்கு பிறகு எனக்கு ஒரு குழந்தை வரப்போகுதுன்னு சந்தோஷமா இருந்தேன். ஆனா நீங்க இப்படி பண்ணிட்டீங்களேக்கா.
நீ என்னோட முட்டையை உடைச்சி என் குழந்தைய கொன்னுட்டு நீ மட்டும் சந்தோஷமா இருக்கலாம்னு நினைச்சியா? கண்டிப்பா அது நடக்கவே நடக்காது. நீ என் குஞ்சு பிறக்க கூடாதுன்னு நினைச்சில, அதனாலதான் நான் உன் குழந்தை பிறக்க கூடாதுன்னு நினைச்சு உன்னோட முட்டைய உடைச்சேன்.
இல்லக்கா, என்ன நடந்துச்சுன்னு நீங்க கேட்கல. பிங்கு தான் உங்களோட முட்டையை உடைச்சா. நான் எவ்வளவோ சொன்னேன், ஆனா அவன் கேட்கவே இல்லை.
நீ பண்ண தப்ப என் பிள்ளை மேல போடுறியா? நீ தான் தப்பு பண்ணிருப்ப. என் பிள்ளை மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, நீ பொய் சொல்லாத.
அப்படின்னு டீனுக்காக ரொம்ப கோபத்தோட கத்திட்டு அந்த இடத்துல இருந்து பிங்கு குருவிய கூட்டிட்டு போயிருச்சு.
டிங்கு குருவி ரொம்ப நாளுக்கு அப்புறமா குழந்தை பிறக்கிற சந்தோஷத்துல இருந்ததுனால ரொம்பவும் அழுதுச்சு, ரொம்பவும் கவலைப்பட்டுச்சு. அப்புறமா அது அந்த ஊரை விட்டு வெளியூருக்கு போயிடுச்சு. இந்த நாள் நடந்து கொஞ்ச நாளுக்கு அப்புறமா பிங்கு காகம் விளையாட மலை பக்கமா போச்சு. மலை பக்கமா விளையாண்டுக்கிட்டு இருந்த பிங்கு காகத்து மேல கல்லு விழுந்து இறந்து போற தருணத்துல டீனு காகம் போய்
என்னாச்சு? நான் இங்க வரக்கூடாதுன்னு சொன்னேன்ல, ஏன் இங்க வந்து விளையாண்ட?
அப்படின்னு கேட்டுச்சு. உடனே ரத்த காயத்தோட பிங்கு காகம் சொல்லுச்சு,
அம்மா, அன்னைக்கு தம்பி பாப்பாவை நான் தாம்மா கீழே போட்டு உடைச்சேன். நான் பொய் சொல்லி டிங்கு ஆண்டி மேல பழி போட்டேன். அதனாலதான் என்னோட தப்புக்கு கடவுள் தண்டனை கொடுத்துட்டாரு. அதனால என்னோட உயிரையே கடவுள் எடுத்துட்டாருமா.
அப்படின்னு சொல்லி இறந்துச்சு. டீனுக்காக ரொம்பவும் கவலைப்பட்டுச்சு
ஐயோ, நான் அன்னைக்கு எதுவுமே விசாரிக்காம ஒரு சின்ன தப்பு பண்ணனால இப்ப என்னோட இந்த குழந்தையையும் நான் இழந்துட்டேனே. இனிமே நான் எந்த ஒரு விஷயத்த செய்யும் போதும் தீர யோசித்துதான் செயல்படுவேன்.
அப்படின்னு ஃபீல் பண்ணுச்சு. இந்த கதையில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, ஒரு செயல் நடக்கும்போது அது என்னவா இருக்குன்னு நம்ம தீர விசாரிக்காம நாமளே ஒரு முடிவு பண்ணக்கூடாது. ஒருத்தவங்க ஒரு தப்பு நமக்கு செஞ்சாங்கன்னா அதே தவற நம்ம அவங்களுக்கு போய் கொடுக்க கூடாது.
இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you for watching. We will see in the next video.